بسم الله الرحمن الرحيم.
ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل. وما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே எதிர்ப்புகள் ஏன் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டுள்ளது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் இந்த தமிழகத்திலே எத்தனையோ வகையான செயல்பாடுகள் செய்யப்படுகின்றன. Islam த்தின் பெயரால் பல்வேறு மாநாடுகள் நடத்தப்படுகின்றன, கருத்தரங்குகள் நடத்தப்படுகின்றன, பல்வேறு விழாக்கள் கந்தூரிகள் நடத்தப்படுகின்றன. இப்படி Islam த்தின் பெயரால் நடத்தப்படுகிற எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் இல்லாத எதிர்ப்பு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு மாத்திரம் முஸ்லிம் சமுதாய மக்களிடத்தில் இருப்பதை நீங்கள் எல்லாம் உணர்வீர்கள். நாம் கூட்டம் நடத்த சென்றால் அதை எதிர்க்கிறார்கள், நம்முடைய பிரசுரங்களை எதிர்க்கிறார்கள், நம்முடைய மாநாடுகள் கருத்தரங்குகளுக்கு எதிராக அவர்கள் எதிர்பிரச்சாரம் செய்கிறார்கள். இப்படி எல்லோரும் கச்சை கட்டி கொண்டு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மாத்திரம் ஏன் எதிர்க்கிறார்கள்? இந்த நிலையை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் எதிர்ப்புகள் ஏன் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் ஒரு அடிப்படையான செய்தியை உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் Islam என்ற ஒரு வாழ்க்கை நெறியை ஏற்றிருக்கிறோம். இந்த Islam த்தை நாம் எதற்காக ஏற்றிருக்கிறோம்? இதை முதல்ல நீங்க முடிவு பண்ணணும். Islam என்ற மார்க்கத்தை நாம் ஏற்றிருப்பது இந்த உலகத்திலே சில பதவிகளை பெறுவதற்காகவா, அல்ல இந்த உலகத்திலே நமக்கு ஒரு சமூக அமைப்பு கிடைக்கும் என்பதற்காகவா, அல்ல Islam த்தை ஏற்றுக்கொண்டால் பொருளாதார வசதிகள் அதிகமாக கிடைக்கும் என்ற காரணத்திற்காகவா, இந்த உலகத்திலே சொகுசாக வாழலாம் என்பதற்காகவா? நிச்சயமாக இல்லை. இதற்காக ஒருவன் Islam த்தை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது.
நாம் எதற்காக Islam த்தை ஏற்க வேண்டும் என்றால், நாம் வாழுகிற இந்த வாழ்க்கைக்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. இதுக்கு தான் ஒரு ஆள் Islam த்துக்கு வரணுங்க. நாம இந்த உலகத்துல வாழ்றோம், ஒரு நாள் நாம மரணித்து விடுவோம். இந்த மொத்த உலகமும் ஒரு நாள் அழிக்கப்பட்டு விடும். அனைத்தையும் அழித்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்பவும் எல்லோருக்கும் உயிர் கொடுப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இந்த உலகம் அழிக்கப்படும் பொழுது வாழ்ந்தார்களே அவர்கள் வரைக்கும் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் அல்லாஹ் உயிரை கொடுத்து திரும்ப எழுப்பி அவங்களுடைய நன்மை தீமைகளை விசாரிப்பான். அவனுக்கு எல்லாமே தெரியும், தெரிந்திருந்தாலும் அம்பலப்படுத்துவதற்காக விசாரிப்பான். விசாரித்து அவங்களுடைய நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு பரிசையோ தண்டனையோ கொடுப்பான். அங்கே நாம் பரிசு பெற வேண்டும் என்றால் Islam த்தை ஏற்க வேண்டும். இதுக்கு தான் ஏற்கணும். நாம இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பது இந்த உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக என்று இருந்தால் நிச்சயமாக அந்த ஆதாயம் கிடைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகட்டும், அவர்களுக்கு முன் இறைவனால் அனுப்பப்பட்ட மற்ற நபிமார்களாகட்டும், எல்லோருமே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையில் சொன்னதற்காக, சரியான முறையில் கடைபிடித்ததற்காக உலகத்தில் கஷ்டத்தை தான் அனுபவித்தார்கள். அடி வாங்கினார்கள், உதை வாங்கினார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள், சில நபிமார்கள் கொல்லவும் பட்டார்கள். இப்படி இந்த சத்திய மார்க்கத்தை சரியான முறையில மக்களுக்கு சொல்லும் பொழுதும் தங்களுடைய வாழ்க்கையை கடைபிடிக்கும் பொழுதும் பெரும்பாலும் இந்த உலகத்தில் சோதனைகள் தான் வரும். இந்த உலகத்தினுடைய லாபத்தை கணக்கு பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த எதிர்ப்பது ஏன் என்ற இந்த தலைப்பு அவங்களுக்கு உதவாது. உலக கணக்கை தூக்கி எறிந்துவிட்டு மறுமையில் நாம் வெற்றி பெற முடியுமா, எந்த வழியில் சென்றால் மறுமை வெற்றி கிடைக்கும் என்று யார் ஆராய்கிறார்களோ அவங்கதான் Islam த்தை சரியான முறையில புரிந்து கொண்டிருக்கிறார்கள், ஏற்க வேண்டிய விதத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை உங்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு இப்ப பிரச்சனைக்கு வருவோம். எதை செய்தால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று Islam சொல்கிறதோ அந்த வழியைத்தான் நாம் மக்களுக்கு சொல்கிறோம். இந்த Thowheed ஜமாஅத்தினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், Thowheed ஜமாஅத்தினுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், மனிதன் மறுமையில் வெற்றி பெற வேண்டும்.
அல்லாஹ் நிறுத்தி நம்மை விசாரிக்கும் பொழுது இந்த உலகத்தில் நாம் எப்படி நடந்தால் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற முடியுமோ அந்த வழி இதுதான், இந்த வழியில செல்லுங்க, இதை தவிர வேற வழிகளில் போனீர்களேயானால் இந்த உலகத்தில் வேண்டுமானால் அதனால் உங்களுக்கு சில லாபங்கள் கிடைக்கலாம், மறுமையில கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம்தான் என்று எச்சரிக்கிறதுக்குத்தான் இந்த Thowheed ஜமாத் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கொள்கையும் அதுதான். இப்ப ஏன் எதிர்க்கப்படுறோம்னு கேட்கிறீங்களா? தலைப்புக்கு வருவோம். இப்ப ஏன் எதிர்க்கிறார்கள் என்று கேட்டால், மார்க்கத்தை இந்த உலக ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறார்களே அவர்கள் இந்த சரியான மார்க்கத்தை சொல்லும் பொழுது பாதிக்கப்படுகிறார்கள், அவங்களுக்கு ஏதோ நஷ்டம் வருவதாக நினைக்கிறார்கள். அதனால நம்ம சில காரியங்கள் இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை என்று சொன்னால் இவன் யாரா, இவன் நம்ம காலங்காலமா செஞ்சு இதை இதுல சல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இதுல வைத்து போல போல மண்ணள்ளி போட வந்திருக்கிறான் என்று நினைக்கக்கூடியவர்கள் நம்ம எதிர்க்கிறார்கள். அதே போல அந்தஸ்து, அதிகாரம், பதவி என்று வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இந்த சரியான மார்க்கத்தை மக்கள் புரிந்து கொண்டார்களே ஆனால் நம்மள மாதிரி ஆட்கள் எல்லாம் தலைவராக தேர்ந்தெடுக்க மாட்டாங்க என்று நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, நம்ம எதிர்க்கிறார்கள். அல்லது மார்க்கம் என்ன என்று அறியாம மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே அவர்கள் நம்ம எதிர்க்கிறார்கள். அல்லது மார்க்கம் இதுதான் என்று தெரிந்து கொண்ட மார்க்கத்தை விட மனோ இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களே அவங்க எதிர்க்கிறாங்க. அப்ப நம்மளை ஏன் எதிர்க்கிறார்கள் என்று நீங்கள் பட்டியல் போட்டு பார்த்தீர்களே ஆனால் நாலே நாலு காரணத்துக்கு தான் எதிர்க்கிறார்கள். நம்மளை, நம்முடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை, Quran Hadhees அடிப்படையிலான நம்முடைய கொள்கை பிரகடனத்தை எதிர்க்கக்கூடியவர்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் நான்கு காரணங்களுக்காகத்தான் எதிர்க்கிறார்கள். ஒரு காரணம் என்ன? இந்த மார்க்கத்தை சில பேர் தங்கள் வயிற்று பிழைப்புக்கு ஏற்றவாறு மாற்றிக் கொண்டார்கள். அது தப்பு என்று நம்ம சொல்லுகிறோம். தப்புன்னா என்னவாக? அவங்களுடைய வருமானம் குறையும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். இப்ப இந்த பாதிப்பு ஏற்படுகிறது என்ற ஆத்திரத்தின் காரணமாகத்தான் இந்த எதிர்ப்புகள் முதல் காரணமாக இருக்கிறது. ஒரு காரணம், ஃபர்ஸ்ட் காரணம். இதை நான் ஊகமாக ஆதாரம் இல்லாமல் சொல்லவில்லை. பொருளாதார லாபத்திற்காகத்தான் அவர்கள் நம்மை எதிர்க்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை உங்களுக்கு நான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். நாம் இந்த Thowheed ஜமாத்திலிருந்து நாங்கள் செய்யக்கூடிய பிரச்சாரத்திலே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? Islam த்தினுடைய எந்த ஒரு சடங்குகளை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதை நீங்களே செய்து கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கும் மனிதனுக்கும் மத்தியிலே புரோக்கர் வேண்டாம். ஒரு வீடு வாங்க போறீங்க, உங்களுக்கு எந்த தெருவுல வீடு இருக்குன்னு தெரியாது, அது என்ன மாதிரி வசதி உள்ளதுன்னு தெரியாது, எவன் எப்ப காலியாகுனான்னு தெரியாது. அப்ப நம்ம அதுக்கு என்ன பார்ப்போம்? ஒரு புரோக்கரை பிடிப்போம். ஏதாச்சும் வீடு சின்னதா இருக்கு, வேற வீடு பாருங்க, கொஞ்சம் தெரிஞ்ச இடத்த சொல்லுங்கன்னு கேட்போம். இதுக்கு புரோக்கர் வேணும் கண்டிப்பா. இந்த உலகத்துல சில காரியங்களை செய்வதற்கு.